ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்னைக்கு வந்து பருப்பு பொடி எப்படி சுலபமாக அரைக்கலாம் அப்படின்றது பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம இப்போ பருப்பு பொடி செய்ய போகிறோம். இந்த பருப்பு பொடி சூடான சாதத்தில் நெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி அந்த பருப்பு பொடி இட்லி தோசைக்கு நீங்கள் சாப்பிட்டீங்கனாலும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எப்படி செய்யலாம், அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம்.
இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துருவோம்.
ஒரு கப்பு உடச்ச கடலை, ஒரு கப்பு துவரம்பருப்பு, கொஞ்சோண்டு உப்பு, கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு 8 பூண்டு, பெருங்காயத்தூள், இது வந்து 8 காஷ்மீர் சில்லி வச்சுருக்கோம். உரப்பு ரொம்ப தேவையில்லை. உங்களுக்கு அந்த மிளகா இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கிடலாம். 2 ஸ்பூனு ஜீரகம், 1 ஸ்பூனு மிளகு, கொஞ்சோண்டு கடுகு.
நம்ம வச்சுருக்க எல்லா பொருளையும் நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு துவரம் பருப்பை நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வாசம் வர வரைக்கும் நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வாசம் வந்துருச்சு, வறுப்பட்டுருச்சு, நம்ம எடுத்து வச்சுக்குவோம். அடுத்து உடச்ச கடலையும் வறுத்துக்கோங்க. இதுவும் நல்லா வறுப்பட்டுருச்சு, இதை எடுத்துக்குவோம். அடுத்து காஞ்ச மிளகாவையும் போட்டு வறுத்துக்குவோம். இப்போ மிளகாவையும் வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஜீரகத்தையும் நம்ம வறுத்து எடுத்து வச்சுக்குவோம். கூடவே மிளகும் ஆட் பண்ணிக்கலாம். இதை வறுத்து எடுத்து வச்சுக்குவோம். அடுத்து பூண்டையும் தட்டி இதில் போட்டுக்கோங்க. இதையும் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. பூண்டை வறுத்து எடுத்து வச்சுக்குவோம். வறுத்து வச்ச பொருளோடு சேர்த்து நம்ம பெருங்காயத்தையும் உப்பையும் சேர்த்துக்குவோம். அடுத்து கொஞ்சம் நெய் விட்டுக்கோங்க. அதில் கொஞ்சோண்டு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு வெடிச்சோன்னே கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க. இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ட்ரை ரோஸ்ட் பண்ண எல்லா ஐட்டத்தையும் நம்ம வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிருவோம். கடுகு, கருவேப்பிலை கடைசியாக நெய்யில் நம்ம வந்து தாளித்து வச்சோம் இல்லையா, அதை மட்டும் இப்போதைக்கு அரைக்க வேண்டாம். மற்றது எல்லாத்தையும் தண்ணி சேர்க்காம பவுடராக அரைச்சிக்கோங்க. நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. நம்ம ஃபைன் பவுடராக இப்போ இதை அரைச்சிட்டோம். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து நெய்யில் தாளித்த கடுகையும் கருவேப்பிலையையும் அதில் போட்டு ஒரு சுற்று சுற்றிக்கலாம். இப்போ நம்ம பொடியை வந்து அரைச்சிட்டோம். அதை ஒரு பிளேட்டில் போட்டு வச்சுருக்கோம். இது வந்து இன்னும் நல்லா வாசமாக இருக்கிறதுக்காக கொஞ்சோண்டு நெய் விட்டு கடைசியாக கடுகு வச்சு தாளிக்கிறோம்.
கடுகு தாளித்து நம்ம இதில் விட்டுக்கலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆறுன பிறகு நீங்கள் பாட்டிலில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி கடுகு தாளித்து போட்டு நம்ம சாதத்துலலாம் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது அந்த கடுகு வாய்க்கு வரும். அது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதனால தான் இந்த லாஸ்ட் ஸ்டெப் பண்ணுறோம். நம்ம கடுகு தாளித்து போட்டோன்னே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆறுனோன்னே இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் போட்டு நீங்கள் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதை வந்து சுட சுட சாதத்துக்கு போட்டு நெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். தோசைக்கு தொட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ டெஃபினட்டாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.